Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான 8 சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த 8 சென்ட் வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் வெட்டூர்ணிமடம். இந்த வெட்டூர்ணிமடத்தில் தான் உங்களுக்கு இந்த 8 சென்ட் வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. வெட்டூர்ணிமடம் சொன்னாலும் உங்களுக்கு கரெக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கோல்டன் பேக்கரி இருக்குது. இந்த கோல்டன் பேக்கரி பக்கத்தில் வரக்கூடிய தெரு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு கேசவ திருத்துவபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேசவ திருத்துவபுரத்தில் இருந்து நேராக, அதாவது அந்த கோல்டன் பேக்கரியிலேருந்து வரக்கூடிய ரோட்டில் நேராக வந்தாச்சுன்னா லாஸ்ட் உங்களுக்கு வந்து ஆத்தங்கரை வரும். அதாவது அந்த அதே ரோட்டில் வந்தாச்சுன்னா ஆத்தங்கரை வரும். இந்த ஆத்தங்கரை பக்கத்தில் தான் நமக்கு வந்துட்டு இந்த மனை இருக்குது. மனை மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 சென்ட். 8 சென்ட்னா காம்பவுண்ட் போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. ஸோ சைடில் பின்னால் எல்லாமே உங்களுக்கு வீடுகள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆத்தங்கரைன்னு சொல்லுவாங்க. இந்த இதில் வந்தாச்சுன்னா நம்ம வந்துட்டு நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது பள்ளிவிளை ரயில்வே ஸ்டேஷன் பாங்க. இதுக்கு நம்ம வந்துட்டு இந்த ஒரு ரோட்லேயும் போயிடலாம். ஸோ வெட்டூர்ணிமடம் போகலாம், இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு அழகான ஒரு பாதை வசதி உள்ள ஒரு மனை தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த மனையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து 9 தென்னை மரம் நிற்குது. அண்ட் ஒரு மாமரம், ஒரு வேப்ப மரம் நிற்குது இதில். ஸோ பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே வீடு தான். இது வந்து அவங்க வந்து இந்த மனையை வாங்கி இப்போது போட்டிருக்காங்க. இதில் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தெரு அப்படின்னாச்சுன்னா லாஸ்ட்டு நம்ம இன்னும் 2 வீடு தாண்டியாச்சுன்னா போய் முட்டக்கூடியது தான். ஸோ இதில் பாதை அப்படின்னா 12 அடி பாதை தான். பாருங்கள், நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இது இந்த 2 வீடு தாண்டியாச்சுன்னா போய் முட்டை தான். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு டிராஃபிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வண்டி போகிறது வரது எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு 12 அடி பாதை தான். இதுவும் உங்களுக்கு 12 அடி பாதை தான் வருது. ஒரு சென்ட்டுக்கு 15 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 15 லட்சத்துக்கு கேட்குறாங்க. இங்கே எல்லாமே அப்படி தான். இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே 15 லட்சத்துலேருந்து ரோட்டு சைடில் மெயின் ரோட்டில் 40 லட்சம் வரைக்கும் இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு வீடு வைக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த லேண்டை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நல்ல ஒரு அருமையாக ஒரு வீடு போட்டு அழகாக ஒரு கார்டன் அமைச்சு செட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 8 சென்ட் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், அவங்களுக்கு இந்த சேனல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.